Hello friends, welcome to Pebbles. நான் உங்கள் கோபி சுதா, கோபி சமையல். நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா ஆந்திரா வெங்காய பச்சடி. இது வந்து ஆந்திராவில் வந்து சாதத்துக்கூட பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப விரும்புவாங்க. நம்ம வந்து என்னென்னா இந்த டேஸ்ட்டுக்கு வந்து சாதம், இட்லி, தோசை, பணியாரம் எதுக்கு வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். அடைக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வெங்காயம் ஒரு ஃபிஃப்டி கிராம்ஸ் அளவுக்கு நம்ம புளி எடுத்துக்கலாம். இதை நல்லா வ வதக்கிக்கணும். அது மட்டும் இல்லாமல் கடுகு, வெந்தயம் இதை வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம பொடி பண்ணி வச்சுக்கணும். கடைசியாக ஆட் பண்ணிக்கலாம். அது என்னென்னா ஃப்ளேவர் நல்லா கொடுக்கும். இதை வந்து தயிர் சாதம், ரச சாதத்துக்கு கூட வந்து ஒரு காம்பினேஷன், அதாவது சைடில் வந்து தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஆந்திரா vengaya thokku செய்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் கடுகு எடுத்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வெந்தயம் எடுத்துக்கலாம். இது வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துட்டு நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இதை மாற்றிட்டு ஆற வச்சு பொடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு கடாயில் ஒரு அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுட்டு ஒரு அரை கிலோ அல்லது முக்கால் கிலோ வெங்காயம் எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா வதக்கணும். இதுக்கு வந்து ஐம்பது கிராம் புளி எடுத்துக்கலாம். இதை நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை வதக்கிட்டோம். ஒரு முப்பது பல் பூண்டை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து நல்லா ஊற வச்சுருக்கிற புளியும் சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. அதாவது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் மாற்றிட்டு தேவையான அளவு உப்பு, ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் அளவுக்கு நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து ஃபைன் பேஸ்ட்டாக பண்ணிங்கன்னா டேஸ்ட் அந்தளவுக்கு நல்லா இருக்காது. கூடவே நம்ம வெந்தயம், கடுகு பொடியை அரைச்சி வச்சிட்டோம். இப்போ அதே கடாயில் நாலு டீஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு அரை டீஸ்பூன் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு கால் டீஸ்பூன், ரெண்டு இருக்கு கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகா கிள்ளி போட்டுக்கலாம். கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்த்துட்டு நல்லா அப்படியே வதக்கி விடுங்க. அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயத்தொக்கை ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நம்ம பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது ஒரு டூ மினிட்ஸ் வரைக்கும் நம்ம மூடி வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து லைட்டாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. வெந்தயம், கடுகு பொடியை ஆட் பண்ணிக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா பரட்டி விடுங்க. இது வந்து ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து என்ன சாதத்து கூடயும் நம்ம சாப்பிட்லாம், சப்பாத்தி கூடயும் சாப்பிட்லாம். இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. கடுகு, வெந்தய பொடி ஆட் பண்ணாவே கொஞ்சம் கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகும். சூப்பராக vengaya thokku ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வேறு பிளேட்டுக்கும் மாற்றிக்கலாம். அதாவது வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். சுவையான ஆந்திரா vengaya thokku ரெடி. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.
ஆந்திரா வெங்காய பச்சடி எப்படி செஞ்சேங்கிறத பார்த்தீங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.